ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. எங்க எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும், அரனு மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ். எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ.
ஒரு மொபைல் 1 GB data இருந்தா மட்டும் போதும், யார் வேணா என்னவா வேணா ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ஒரு பாசிமணி ஊசிமணி விற்கிற ஒரு பொண்ணு வந்து ஆக்டரா மாறலாம். அண்ட் then தமிழ்நாட்டுல ஒரு சின்ன கிராமம், யாருக்குமே தெரியாம இருக்க ஒரு சின்ன கிராமம் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பேசப்படலாம். எந்த இணையதளத்தை எடுத்தாலும் அந்த கிராமத்தை பத்தின பேச்சு தான் ஓடிட்டு இருக்கு. அந்த ஊர் பேர் தாங்க கூமாப்பட்டி. இந்த ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இது ட்ரெண்ட் ஆனிச்சு, அந்த ட்ரெண்ட் பண்ணவரால என்ன அவருக்குலாம் நடந்த விளைவுகள் என்ன, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் நடந்திருக்கு, அண்ட் then அவருக்கு என்ன நடந்ததுனால இந்த ஊரை வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டாரு, அண்ட் then அதை ட்ரெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவர் எவ்வளவு ஒரு நிறைய விஷயங்களை வந்து சந்திச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு வந்து ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறது தான். அந்த டூர்னா ட்ரிப் போயிட்டு வரலாம், கோவா ட்ரிப் போகலாம், குற்றாலம் ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ஒரு ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டே இருப்போம். ஒரு சிலருக்குலாம் அது பிளானா மட்டும்தான் இருந்திருக்கும். அண்ட் then அது வந்து சக்சஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அண்ட் then அந்த பிளான் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போயிட்டு வந்தவங்களுக்குள்ள நிறைய சர்ச்சைகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சர்ச்சையில இருக்கிறவர் தான் இந்த கூமாப்பட்டி. அந்த ஏங்க அப்படிங்கிற வாய்ஸ் எல்லா இடத்துலயும் இது மட்டும்தான் நமக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம் எதுக்கு போனாலுமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு வாய்ஸ் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கு. அவர் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் நம்ம எல்லாம் பிளான் பண்ற மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரிப் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. கோவா போலாம் அப்படின்னு சொல்லும் போது இவர்கிட்ட வந்து காசு இல்லை. அவர் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சேர்ந்தவரா தான் இருக்காரு, மிடில் கிளாஸ் மேனா தான் இருக்காரு. அவர்கிட்ட வந்து அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து டிராப் பண்ணிட்டு போறாங்க. அண்ட் then வந்து ஒரு குற்றாலம் போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குற்றாலம் போலான்னு சொல்லும் போது அங்க போறதுக்கும் இவர்கிட்ட வந்து அமௌண்ட் இல்லை அப்படின்னால அங்கேயும் போகாம இவர் வந்து டிராப் பண்ணிட்டு போறாங்க. இந்த மன வேதனை இருக்கு பாத்தீங்களா. அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒட்டுக்காக தான் நம்ம இருப்போம். எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒட்டுக்கா இருக்கும் போது நம்மள வந்து நம்மள்ட்ட காசு இல்லை அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டு போயிருவானுங்க. நம்ம எல்லாம் நம்ம போனா அந்த இடத்துல ஜாலியா இருப்போம், ஃப்ரெண்ட்ஸா ஒட்டுக்கா இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் யாருக்குமே இருந்திருக்காது. காசு இல்லாதனால விட்டுட்டு போயிருப்பானுங்க. அண்ட் then வந்து ஒரு ஷேர் பண்ணி கூட கூட்டு போலாம் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமுமே மேக்சிமம் 90% ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே இருக்காது. மீதி இருக்க 10% வேணா யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருப்பானுங்க. அண்ட் then கூட்டு போயிட்டு நம்மள எதனா யூஸ் பண்றதுக்காக அந்த அமௌண்ட்டை போட்டு கூட்டு போவானுங்க. அந்த மாதிரிதான் இருப்பானுங்க. இவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி கூட கூட்டிட்டு போகாம இருந்திருக்காங்க. இவரை போயிட்டு இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த மாதிரி ட்ரிப் பிளான் பண்ணிட்டு இவங்களை வந்து டிராப் பண்ணிட்டு டிராப் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. இங்கேயே விட்டுட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க ஊர்லயே அமௌண்ட் இல்லாத காரணத்தினால இவங்க விட்டுட்டு விட்டு போயிருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணியிருக்காரு, நீங்க என்னடா கோவா அண்ட் then வந்து நீங்க குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு டூர் போறது, நான் நம்ம ஊரையே நான் ட்ரெண்ட் பண்றேன், நான் எங்க ஊரே ஃபேமஸான ஊர் தான் நான் காட்டுறேன், நான் இங்கேயே இருந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவங்கெல்லாம் அந்த வெளியில போயிட்டு என்ஜாய் பண்ணிருக்காங்கல்ல, இவர் நம்ம ஊர்லயே நம்ம சொந்தமா என்ஜாய் பண்ணுவோம், ஐஸ்லாண்டு நம்ம அதை நினைச்சுப்போம், நம்ம ஊரை நினைச்சுப்போம், எதுக்கு நம்ம செலவு பண்ணிட்டு வெளியில போய் நம்ம வந்து அந்த என்ஜாய் பண்ணணும், அமௌண்ட் எல்லாம் நம்ம கிட்ட இல்ல அப்படிங்கும் போது, நம்மள்ட்ட அமௌண்ட்டும் இல்ல, வெளியும் போய் பார்க்கும் போது அப்ப வந்து பறக்கிறதுக்கு ஆசைப்படாம இருக்கிறத வச்சு நம்ம எப்படி சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன ஐடியா பண்றாரு அப்படின்னா, ஓகே இங்கேயே நம்ம இருப்போம், இங்க நம்ம ஊரையே நம்ம ஐஸ்லாண்டா நினைச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணி போட்டு இருந்திருக்காரு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியறதுக்காக. இந்த மாதிரி வந்து இது ஐஸ்லாண்டு, நம்ம ஊர் பாரு இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டாவே போட்டுட்டு இருக்காரு. இங்க வந்து லவ் பண்ணணுமா, உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா, நீங்க வந்து எங்க ஊர் தண்ணியை குடிச்சு பாருங்க, உங்க ஊர்ல குளிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து லவ் சக்சஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து ரீல்ஸ் எல்லாம் மேக் பண்ணி மேக் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாரு. என்ஜாய் பண்ணிட்டு காட்டிட்டு இருந்திருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கறத வந்து காட்டி இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது கொஞ்சம் அப்படியே வைரலாக ஆரம்பிக்குதுங்க. கூமாப்பட்டி அப்படிங்கிற ஊரு வைரலாக ஆரம்பிக்குது. வைரலாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து கூமாப்பட்டி இந்த பெரிய பெரிய இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி கூமாப்பட்டி அப்படி போனோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சொல்ல சொல்ல எல்லாத்துக்கும் வந்து என்ன அது கூமாப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிரேஸ் வந்து உருவாகுது அவங்களுக்கு. உருவாக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி கூமாப்பட்டி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இணையதளத்துல இணையவாசிகள் எல்லாரும் கூமாப்பட்டிக்கு படையெடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல போனா அதுக்கு வந்து இந்த நம்ம கோவா ட்ரிப்பு போறது, குற்றாலம் ட்ரிப்பு போறது, மாதிரி டூரிஸ்ட் கூட்டு போறதுக்கு ஒரு பேக்கேஜ் போடுவாங்கல்ல, அந்த பேக்கேஜ் கூமாப்பட்டிக்கு போட்டு வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து இது ட்ரெண்ட் ஆயிருக்கு. கூமாப்பட்டிக்கு போறதுக்கு 399 20 பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதே பார்த்தேன். அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு பேக்கேஜே போடுற அளவுக்கு இதை வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க அந்த கூமாப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல. அப்படின்னா அந்த கூமாப்பட்டி ஊர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேம் இருக்குங்க. அங்க தண்ணிலாம் இருக்கு, ஒரு டேம் இருக்கு. அண்ட் then வந்து அந்த வளங்கள் இருக்குல்ல, அந்த காட்டுல வந்து வில்லேஜ் வளங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்க்க ரொம்ப அருமையா இருக்கு. இந்த கூமாப்பட்டி அப்படிங்கிற ஊர் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அந்த சைடுனாலே நம்ம சொல்லவே தேவையில்ல. திருநெல்வேலி, விருதுநகர், அந்த மதுரை இந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, அந்த நம்ம விவசாய வளங்கள் வந்து ரொம்ப சிறந்ததா தான் இருக்கும் அந்த சைட்ல பாத்தீங்கன்னா. அதனால அந்த இது அந்த வியூ பாயிண்ட் ஆகட்டும், அண்ட் then அந்த மவுண்டன் வியூ கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த டேம் இருக்கும். மேக்சிமமா எந்த ஒரு டேமுமே மவுண்டன் வியூக்கு கீழே தாங்க இருக்கும். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. இது ட்ரெண்ட் ஆனதுனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு தெரிய வருது இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே சேலத்துல இருக்கு, எல்லா ஊர்லயுமே இருக்கும். மேக்சிமம் நீங்க வில்லேஜ் சைடு போயிட்டீங்க அப்படின்னாலே இருக்கும். இன்டீரியர் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல சிட்டியை விட்டு அவுட்டர் போயிட்டு இன்டீரியருக்கு வில்லேஜ் போக ஆரம்பிச்சீங்கனாலே இந்த மாதிரியான ஹிடன் பிளேசஸ் நிறைய அந்தந்த இடத்துலயுமே இருக்கும். நிறைய பிளாகர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அவங்களாம் வந்து போட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வட்ட கிணறு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி அதுல குதிப்பாங்க. அதெல்லாம் அவங்க லோக்கல்ல இருக்கவங்க அந்த மாதிரி போய் குதிப்பாங்க. அதுக்கு அந்த காட்டுல வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த வெல் அந்த கிணத்தோட ஓனர் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதனால இவங்க போயிட்டு குளிப்பாங்க. ஆனா நம்ம வந்து டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு நம்ம எல்லாம் குளிக்கிறதுக்கு அங்க அலோவ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா விட மாட்டாங்க. அங்க அந்த ஹிடன் ஃபால்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஹிடன் ஃபால்ஸ் அந்த இடத்துலலாம் வந்து போகலாம். லோக்கல் பீப்புள்ஸ் மட்டும்தான் போக முடியும், அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களால வந்து அந்த இடத்த அக்சஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஆனா வந்து வெளியில இருந்து நம்ம போறோம் அப்படின்னா உடனே நம்ம ஃபாரஸ்ட்டை மாட்டிட்டோம்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஃபைன் வந்து போடுவாங்க. நீங்க அந்த மாதிரி வந்து ஃபால்ஸுக்கு போயிட்டு இந்த மாதிரி இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்க போயிட்டு இந்த மாதிரியான இடத்துல போயிட்டு மாட்டிக்காதீங்க. அண்ட் then வந்து இந்த டேம் இருக்கு பாத்தீங்களா, அந்த டேம் சொன்னா இல்லைங்களா, அந்த டேம் வியூ, அந்த டேமுக்கு வந்து இப்ப அலோ பண்ணலைங்க. அலோ பண்ணாம இருக்கவும் அந்த இடத்துல யாரையுமே இப்ப அலோ பண்ணாம தான் இருக்காங்க. அது வந்து ஒரு 5 இயர்ஸா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஏரியாவை. அண்ட் then வந்து இந்த எக்ஸ் கலெக்டர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு, இந்த கூமாப்பட்டி அந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு விருதுநகரோட எக்ஸ் கலெக்டர் வந்து அந்த பிளேஸ்க்கு போயிட்டு போட்டோ எடுத்து போட்டு வந்திருக்காருங்க. இந்த மாதிரி வந்து நாங்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மேக் பண்ணி நிறைய ஒரு சென்டென்ஸ் எல்லாம் மேக் பண்ணி அவர் வந்து ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை வந்து அவர் போட்டிருக்காரு. அண்ட் then வந்து அந்த கரண்ட் கலெக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு காலையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த டேமை வந்து நாங்க திரும்பியும் வந்து அந்த இடத்துல பார்க் அமைக்கிறோம், அந்த இடத்துல டேம்ல வந்து அந்த வசதிகள் டூரிஸ்ட் பிளேஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் நாங்க வந்து ஒரு கொட்டேஷன் கிரியேட் பண்ணி அவங்க வந்து நாங்க வந்து கொடுக்குறோம், கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபண்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு நாங்க வந்து இந்த ஒர்க் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம், திரும்பி இதை ரீஓபன் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படிங்கறத வந்து டூரிஸ்ட் பிளேஸா மாத்தலாம்னு இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த கரண்ட் கலெக்டர் வந்து சொல்லியிருந்திருக்காரு. அந்த அது வந்து அந்த டூரிஸ்ட் பிளேஸா மாத்த போறாங்க கன்ஃபார்மா. அது வந்து நமக்கு 100% உறுதியா இருக்கு. அந்த ஒரு ரீல் ட்ரெண்ட் ஆகி இவர் வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டதுனால ஒரு துறையே, ஒரு அரசு துறையே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பதில் அளிக்கிறாங்க. அண்ட் then develop பண்றாங்க அந்த இடத்த. இந்த மாதிரி தான் இந்த சோசியல் மீடியாஸ்ல எல்லாத்துலயுமே அந்த மோனலிசா பாத்துருப்போம் இல்லைங்களா, அந்த பொண்ணு வந்து பாசி பண்ணி ஊசி பண்ணி விற்கிற பொண்ணு, அவங்க வந்து இந்த போட்டோ அந்த எடுத்து அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து ரீல் மேக் பண்ணி அதுல கிரியேட் பண்ணி விட்டாங்க. அதெல்லாம் அவங்க ட்ரெண்ட் ஆனாங்க. இப்போ ஒரு படமே அவங்க கமிட் ஆயிட்டாங்க. ஒரு படம் மட்டும் இல்ல, அவங்க நிறைய படம் கமிட் ஆயிட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. 4-5 படம் கிட்ட நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கமிட் ஆயிட்டு நார்மலா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்துட்டு ஒரு பயங்கரமான இப்போ ஒரு ரிச்சான இடத்துக்கு அவங்க போக போறாங்க. இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிறது யாரை வேணா எப்ப வேணா எப்படி வேணா மாத்தும் அப்படிங்கிறதுக்கான உதாரணமா இவங்க 2 பேரும் வந்து அமைஞ்சிருக்காங்க. அண்ட் then வந்து இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்துல இப்படி இருக்கும் அங்க இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எல்லாரும் போயிட்டு அந்த இடத்துல வந்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டு வராதீங்க. அங்க இன்னும் டெவலப் பண்ணல. அதை டெவலப் பண்ண வாட்டி நீங்க போயிட்டு பார்க்கலாம் தாராளமா. அந்த டேமுக்கெல்லாம் அலோவ் பண்ணல இன்னும். அந்த வியூ பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வேணா நீங்க போய் பார்த்துட்டு வரலாம். அண்ட் then அந்த இயற்கை வளத்தை வந்து பார்த்துட்டு வரலாம். அண்ட் then அந்த டேமுக்குள்ள வந்து ட்ரை ஆயிருக்கும் இல்லைங்களா, அந்த ட்ரையான பிளேஸ் வந்து எப்பயுமே அங்க வந்து நம்ம வாக் பண்ணி போகலாம். அந்த இடம் வரைக்குமே தாராளமா போகலாம். ஏன்னா தண்ணி கெட்ட வரைக்குமே போற மாதிரி தான் இருக்கும். ஆனா தண்ணியில தயவு செஞ்சு இறங்காதீங்க. டேம் தண்ணியில வந்து தயவு செஞ்சு இறங்காதீங்க. டேம்ல வந்து எந்த இடத்துல வேணா எங்க வேணா புத மண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மண் இருக்கும். அதை நம்ம கால் மாட்டிச்சுன்னா உன் கேஸ் உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரிஞ்சாலும் அந்த இடத்த விட்டு நம்மளால தப்பிச்சு வெளியே வர முடியாது. அதுதான் உண்மை. அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்க குளிக்கிறாங்க இவங்க குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டேம்ல போயிட்டு இறங்குறத நீங்க முற்றிலும் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதான விஷயமா இருக்கும். அண்ட் then அந்த அந்த இடத்துல போயிட்டு நீங்க வியூ பாயிண்ட்லாம் பார்க்கலாம், போட்டோ ஷூட் பண்ணலாம், அந்த வில்லேஜ் அந்த சைட்ல நீங்க வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், வில்லேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறைய அங்க இடத்துல இருக்கு. அதெல்லாம் தாண்டி நீங்க குளிக்கிறதுக்கு போறேன், ஃபால்ஸுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி போறது, இந்த மாதிரி டீப் ஃபாரஸ்ட்லாம் போகாதீங்க. அந்த மாதிரியான இடத்துல அவங்க லோக்கல்ல இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரியும் கன்ஃபார்மா இந்த இடத்துல இப்படி போகணும் இப்படி வரணும் அப்படிங்கிறதெல்லாம். நம்ம வந்து டூரிஸ்டா போனோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா அந்த மாதிரி இடங்கள்லாம் தெரியாது. உள்ள போயிட்டு தேவையில்லாம மாட்டுறது பெரிய ரிஸ்கான ஒரு வேலையா இருக்கும். அதை தவிர்த்துருக்கிறது ரொம்ப நல்லதான ஒரு விஷயமா இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு மத்த ஊர்க்காரங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னடா கூமாப்பட்டி எங்க ஊர் பாடுறா இப்படி இருக்கு, என்னடா நீ கூமாப்பட்டி ஐஸ்லாண்டுன்ற எங்க ஊர் பாடுறா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட ஹிடன் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க ஊர்ல வந்து தனித்தனியா அவங்களுக்குன்னே ஒரு சில இடங்கள்லாம் இருக்கும். அது பெருசா வெளியில யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து ரிவீல் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க, ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போஸ்ட் போட்டுட்டே இருக்காங்க. அது ரீசெண்டா இது ட்ரெண்ட்ல இருக்கும், அதுவுமே ட்ரெண்ட்ல வந்துகிட்டே இருக்கு. ஒரு சில எல்லா வீடியோஸுமே வந்து பாத்தீங்கன்னா அதிக வியூஸ் அடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டே இருக்கு. நமக்கான அந்த ஒரு ஒரு இடம் இருக்கு வச்சீங்கன்னா அந்த இடத்த வந்து பீஸ்ஃபுல்லா நம்ம எப்படி பாத்துக்கணுமோ அந்த அளவுக்கு பாத்துக்கிட்டு அதை நம்ம அந்த வளத்தை அழிக்காம வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு போறாங்க, இப்ப ப்ராப்பரா இல்லாம போறாங்க அப்படின்னா அந்த இடமே வந்து பெரிய நாஸ்தி ஆயிடுங்க. அந்த இடம் வந்து அந்த இயற்கை வளமே அழிஞ்சு போயிடும். இன்கேஸ் அங்க வந்து கவர்மெண்ட் எல்லா சைட்லயும் அவங்க வந்து எல்லாமே பண்ணி வச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம போயிட்டு அங்க பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து டூரிஸ்ட் பிளேஸா அந்த இடத்த வந்து நம்ம அனுபவிச்சுட்டு வரலாம். ஆனா இங்க அதை பண்ணி வைக்காம நம்ம போயிட்டு அந்த இயற்கை வளத்தை அழிச்சிட்டு வர மாதிரி எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது. யாரும் அந்த மாதிரி போகாதீங்க. அண்ட் then அந்த கவர்மெண்ட் எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க போயிட்டு அங்க தாராளமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வரலாம். அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போயிட்டு அந்த இடத்துலயும் தேவையில்லாத விஷயத்துல மாட்டிக்காதீங்க. கூமாப்பட்டி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கூமாப்பட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஏங்க அப்படிங்கிற டைலாக் வந்து கீழே கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அந்த மாதிரியான லைஃப் மோட்டிவேஷன் சினிமேட்டிக் வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பை.